ஒரு ஒரு பாயிண்ட் தான் சொல்லணும், ஒரு ஒரு பாயிண்ட் தான் சொல்லணும். ட்ரேட் ட்ரேட் ஃபேர் சூஸ் பண்றதா இருந்தா எந்த பாயிண்ட்டை நீங்க பாப்பீங்க?
என்ன கேள்வி?
உங்களோட மேஜர் பாயிண்ட் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் தான் சொல்லணும். ஒரு ஒருத்தர் மட்டும் ஒண்ணு ஒண்ணு சொன்னதை திருப்பி சொல்லக்கூடாது, செல்லாது. ஆ ரைட்,
நம்மளுக்கு முதல்ல யூஸ்ஃபுல், நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி யூஸ்ஃபுல்லா இருக்கான்னு பார்க்கணும் சார் மார்க்கெட்.
ஓகே ஓகே போதும். ப்ராடக்ட்டுக்கு தேவையா இருக்கான்னு பாக்குறாரு அவரு. Very good, super. Ah Moideen sir.
அதே தான் சார், நானும் அந்த இதான் சொல்ல வந்தேன்.
Ah okay,
சேம் தான் மைண்டு.
right. Rajkumar sir
sir ஒன்று அஃபோர்டபுளாக இருக்கா இல்லை காம்படிட்டிவ் கொஞ்சம் பேசிக் அனாலிசிஸ் பண்ணி ஒர்த்தாக இருக்கான்னு பார்ப்போம்.
ஃபினான்சியலா சொல்றீங்க.
ஃபினான்ஷியலாகவும் அண்ட் ப்ராடக்ட் லெவலில் ஒர்த்தாக இருக்கான்னு பேசிக் ஸ்டெப். நம்ம சப்ளைஸ் எல்லாம் இருக்காங்களா?
Super sir, very good very good. ஆ ஆ நன்றி சார். ராகுல் சார்.
சார் அவங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எங்கெங்கெல்லாம் போட்டிருக்காங்க, இல்ல நிஜமாலே அது ட்ரேட் ஃபேர் தானா இல்ல தெய்வங்கள் நடத்துறதான்னு செக் பண்ணணும் சார்.
ஏ ரைட், ஓகே, வேலையாடு. ஆ சூப்பர். அஸ்வின் சார் முடிச்சிட்டீங்க.
சார், ராகுல் சார் சொன்னதான் சொல்ல வந்தேன். And profile of the people, எத்தனை பேர் வராங்கன்றது. ஐ மீன் நமக்கு சம்மந்தப்பட்ட கம்பெனிஸ் டெலிகேட்ஸ் வராங்களான்றது, profile of the crowd.
Right, very good, super. எல்லாரும் சொன்னதை ஏத்துக்கலாம், பட் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா பின் பாயிண்ட் பண்ணது சேக் சார் இங்க மெசேஜ் அனுப்பிட்டாரு, ராகுல் சார் சொல்லிட்டாரு. முதல்ல அந்த ட்ரேட் ஃபேருக்கான வயசை பார்க்கணும், எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கணும். நீங்க ட்ரேட் ஃபேர் கண்டக்ட் பண்றாங்கன்னா உடனே போய் சேர்ந்துடக்கூடாது. அந்த ட்ரேட் ஃபேர் எத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம ஒரு கவுண்ட் சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? மினிமம் ஒரு அஞ்சு வருஷமாவது ஏற்கனவே நடந்திருந்தால் அங்க ரெப்பீட்டட் ஆடியன்ஸ் நல்லா இருப்பாங்க, அங்க கொஞ்சம் என்கேஜிங்கா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்ப அந்த மாதிரி வயசை பார்த்து முடிவு பண்றது புத்திசாலித்தனம். நீங்க பட்ஜெட் பாக்குறீங்க பாக்குற ரெண்டாவது, ப்ராடக்ட் பாக்குறீங்க பாக்குற ரெண்டாவது, விசிட்டர்ஸ் பாக்குறீங்க பாக்குற ரெண்டாவது, இதெல்லாம் வந்து சொல்ற விஷயம் நடக்குமான்னு தெரியாது, சொல்ற விஷயம் கிடைக்குமான்னு தெரியாது. பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க, அங்க போனா நாலாயிரம் பேர் தான் வருவான், ரெண்டாயிரம் பேர் தான் வருவான். ஐநூறு ஸ்டால் பாங்க, போனா இருபத்தொம்பது ஸ்டால் தான் ஃபுல்லா இருக்கும். அப்ப இந்த என்கேஜ்மெண்ட் இந்த விஷயம்லாம் வந்து அவங்க சொல்றது ஒண்ணு இருக்கும், நடக்கிறது ஒண்ணு இருக்கும் சில நேரங்கள்ல. பட் வயசு, அவங்களோட ரெப்புடேஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்தாதான் நீங்க அதை சூஸ் பண்றது கரெக்டா இருக்கும். அப்ப ரெப்புடேஷன் பார்க்காம ஒரு வருஷம் ஆகிறதுக்கு, ரெண்டு வருஷம் ஆகிறதுக்கு, மூணு வருஷம் ஆகிறதுக்குலாம் போனீங்கன்னா அவங்களே இப்பதான் வளர்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த ட்ரேட் ஃபேர் இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கும். வளர்ந்துருக்க ட்ரேட் ஃபேர்ல போயிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்காது, பாத்துக்கோங்க. சரிங்களா? Okay, ah okay, super. So location, ah okay okay, ஆ காதல் சொல்லிக்கிற மாதிரி இருக்கட்டும். ஆ இருக்கட்டும், ஒரு பாயிண்ட் போதும். ஆ நன்றி மேடம், சூப்பர். ஓகேவா? புரிஞ்சா? கிளியரா? ரைட்டு.